போலீஸ் ரொம்ப கஷ்டம் எங்களை அதிகாரிகள் நேர்மையான அதிகாரிகள் எப்படி வேலை செய்ய முடியும் எங்களை நேற்று எஸ் பி மயிலாடுதுறை என்ன காமிச்சு வரையில உடைச்சிருவாங்களா எப்படி நேர்மைக்கு விடும் சவால் இது நேர்மைக்கு விடும் சவால் உடைச்சிருவாரா இரண்டாவது ஏன் இதெல்லாம் நம்ம கூட பெருசாக்குறீங்க இதெல்லாம் அப்படியே போங்க அப்படியே போங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை பண்ண மாட்டாங்க என்ன பயமுறுத்தி காட்டுறீங்களா பண்ணுங்க எவ்வளோதான் பண்ண முடியுமோ பண்ணுங்க ஆனால் இந்த கருப்பாடுகள் அந்த ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஒத்திருக்கிறார் மணல் கொள்ளை பிரைவேஷன் டிரான்ஸ்போர்ஸ் ஆஃப் கிட்ட எல்லாம் பணத்தை பறிக்கிறாரு நிறைய பேர் பொய்யான ஒரு எஸ்பிக்கு தெரியுமோ தெரியாத நிறைய பேர் மேல பொய்யா கொடுத்து மாட்டுக்காரு எல்லாரையும் விசாரிக்கிட்டோம் பொதுமக்களை விசாரிக்கிட்டோம் அவர் ஒரு நேர்மையற்ற ஒரு அதிகாரி அந்த எஸ்பி இன்ஸ்பெக்டர் அவர் தவறான தகவலை எஸ்பி சொல்றாரு என்ன மூலம் ஒரு நேர்மையா வேலை செஞ்சு நான் ஆயிரத்தி இருநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் வழக்கு பதிவு பண்ணியிருக்கேன் எழுநூறு பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறேன் என்ற மாதிரி அதிகாரிகளை ஒரு இது பண்ணி எப்படி பண்ணணும் நேர்மையா வேலை வாங்கணும் வேலை வாங்குறத விட்டுவிட்டு எங்களை பனிஷ் பண்றீங்க ஒரு தவறான ஒரு போடாதீங்க பிரச்சனை சொல்றீங்க அப்ப வந்து உங்களுக்கு இந்த நியூஸ் எப்படி வந்தாலும் சரி அது தவறா தவறில்ல உண்மை இந்த நிர்வாக சீர்கேடு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இது போன்ற ஒரு எஸ்பி இது போன்ற எஸ்பி இன்ஸ்பெக்டர் வரைக்கும் காவலர்களுக்கு அனைவருக்கும் பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொதுமக்களுக்கே பாதுகாப்பு இல்ல இந்த ரெண்டு அதிகாரிகள் உடனடியாக மாற்றப்படணும் நான் சஸ்பெண்ட் ஆனாலும் பரவாயில்ல மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும் ஆனா நான் ஒன்னு சொல்றேன் இப்ப கடைசியா ஒன்னு சொல்லிருக்கேன் இந்த அரச நெருக்கடி ஆகிறதுக்கு காரணமே உயர் அதிகாரிகள் தான் கீழ்ப்பணிபுரியும் அதிகாரிகள் கிடையாது ஆனரபிள் சிஎம் அவங்களுடைய அரசு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ஆனா இந்த அரசு கெட்ட பெயர் கொண்டு போறதே யாருன்னா இந்த மாதிரி அதிகாரிகள் தான் இந்த மாதிரி அதிகாரிகள் அந்த ஆனரபிள் சிஎம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியல

இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட் இந்த அதிகாரிகள் பண்ற மன உளைச்சல் நெருக்கடியாகி தான் இங்க வந்து சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டதே அவர்கள் நான் நடந்து ஒரு உதாரணம் உங்களுக்கு எல்லாரும் முன்னாடியே ஒரு ஒண்ணு வைக்கிறேன் நான் நடந்து போறதுக்கு காரணம் யாரு யாரு நான் எனக்கு பைத்தியக்காரன் நானு வண்டியில போய் வண்டியில இருக்குது எனக்கு வண்டியில போவேனா இல்ல நான் நடந்து போவேனா உங்ககிட்ட இந்த கேள்வியை விட்டுறேன் வண்டியை புடுங்குது இல்லாம நேர்மையற்று கேட்டா இந்த ஏசியை சொல்றாங்க மேலே ஒரு ஏசி இருக்கு

என்ன காரணம் உண்மையா வழி இல்ல எங்களோட உயர் அதிகாரிகிட்ட சொல்ல முடியல முடியல என்ன கேள்வி கேப்பீங்க தெரியுமா ஏன் ஏன் ஏ ஐஜிஜி சொல்லப்படாத எல்லாருக்கும் தெரியும் யாரும் நடவடிக்கை எடுக்கல ஒரு ஏழு நாட்களா பத்தாம் தேதியிலிருந்து இன்னிய வரைக்கும் ஒரு அதிகாரி பைக்கில் போறான் நடந்து போறான் கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்ல எங்க போய் நிக்கிறது இப்ப கூட பாருங்க என் பக்கத்தில் யாரும் இல்லை ஏன்னா இது டிபார்ட்மெண்ட் ஆஃப் கோட் ஆஃப் அதனால பாருங்க ஒரு போலீஸ் வந்து நிக்க மாட்டாங்க இதுதான் உண்மை என்னோட போட்டோ என் போலீஸ் யாரும் இருக்க கூடாது ஆனா இந்த அதிகாரிகளை கேள்வி கேட்கணும் செந்தில் வேலன் ஐ பி எஸ் டேவிட்சன் ஏடிஜி லான்டர் எஸ்பி ஸ்டாலின் பாலச்சந்தர் இந்த நாலு பேரை நிக்க வச்சு கேட்கல என்ன ஆகுன்னு எனக்கு தெரியாது

j-hit